நிலவு குழந்தை உண்ண மறுத்து அள்ளி இறைத்த அரிசி பொரியா இங்கே வீற்றிருக்கும் திராவிட சிறுத்தைகளே, தந்தை பெரியாரின் வாரிசுகளே, இரவை ஆளும் நிலவை போல இந்த நிகழ்ச்சியை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தோழர், தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் ராஜகோபால் அவர்களே, மற்றும் முன்னிலை தோழர் தோழர் வீரா, தோழர் திராவிட சரவணன், தோழர் மணியன், தோழர் திவ்யா, தோழர் விவேக், தோழர் பெரியார் மணிகண்டன் மற்றும் நமக்கு முன்னால் கருத்துரை வழங்கிய இந்த கழகத்தினுடைய நிறுவனரும் தலைவருமான தோழர் களம் நிறுவனத்தின் தலைவருமான தி க சண்முகம் அவர்களே, மற்றும் என்னோடு சிறுத்தைகளாய் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் ஷேக் ஃபரீத், தோழர் ராஜா முகமது அவர்களே, மற்றும் இங்கு சிறப்பாய் கலந்துக்கூடிய பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு நல்ல நிகழ்ச்சியை இந்த பகுதியில் அரங்கேற்றிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் காலப்போக்கில் நம்முடைய முன்னோர்கள் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்தித்திருக்கிறார்கள், என்னென்ன இழிவுகள் எல்லாம் சந்தித்திருக்கிறார்கள், எதிர்கொண்டிருக்கிறார்கள், அதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணமான தந்தை பெரியார் போன்ற சிந்தனையாளர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற புரட்சியாளர்கள், அவர்கள் சிந்தனையை உள்வாங்கியதின் காரணமாகவும் அவர்கள் அழைப்பை ஏற்று பல போராட்டங்களுக்கு கலந்து இன்னுயிர் நீத்ததின் காரணமாகவும் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களாக, பிற்படுத்தப்பட்ட மக்களாக, ஒடுக்கப்பட்ட மக்களாக, சேரி வாழ் மக்களாக நம்மை தனித்தனியே பிரித்து பிறப்பால் நாங்கள் உயர்ந்தவர்கள், மேல் ஜாதிகள் என்று தன்னை அறிமுகப்படுத்தி அடையாளப்படுத்தி நம்ப வைத்து கோலோச்சு கொண்டிருக்கக்கூடிய
எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துட்டு வருவியா?
பிராமண சமூகத்தால்
அண்ணே, இது என்ன பண்ண?
பல்வேறு ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாக்கப்பட்ட நம்முடைய சமூகம் இன்றைக்கு தலை நிமிர்ந்து ஒரு அரசு துறையில் உத்தியோகஸ்தர்களாக, ஒரு காவல்துறையில் பணி செய்யக்கூடியவர்களாக, ஒரு மாவட்ட ஆட்சி தலைவர் பொறுப்பில் அங்கு வகிக்கக்கூடியவர்களாக, சக மனிதர்களோடு நாமும் மதிக்கப்படக்கூடியவர்களாக
அண்ணே, எலுமிச்சம்பழம் இருக்கா? சரி, எங்க வீட்டுல இருக்கான்னு போடுறா.
இந்த சமூகம் மாறி இருக்கிறது என்றால், குப்பை அள்ளக்கூடியவன் பிள்ளை குப்பைதான் அள்ள வேண்டும், சலவை தொழிலாளியின் மகன் சலவை தொழில்தான் செய்ய வேண்டும், முடித்திருத்தம் செய்யக்கூடியவர்கள் பிள்ளை முடித்திருத்தம் தான் செய்ய வேண்டும். அவரெல்லாம் படித்து பட்டம் பெற்று அவன் நிலை அந்தஸ்து உயர்ந்து விடக்கூடாது.
மனிதனை மனிதனாகவே பார்க்காமல் மிருகத்தை விட கேவலமாக நடத்தப்பட்டு கொண்டிருந்தது. அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைத்ததை கூட தந்தை பெரியார் இப்படி சொல்வார், வெள்ளைக்காரனை துரத்தி விட்டு வெள்ளைக்காரனை துரத்தி விட்டு இந்த உயர் சாதி பார்ப்பன கொள்ளைக்காரர்கள் நாடு சிக்கிவிட்டது என்று தந்தை பெரியார் சொல்லி காட்டுவார். அண்ணல் காந்தியடிகளே சொல்லியிருக்கிறார், இன்னும் கொஞ்ச நாள் வெள்ளைக்காரன் ஆண்டிருக்கலாமோ என்கின்ற அளவுக்கு ஜாதிய பாகுபாடுகள். சுதந்திரம் நமக்கு கிடைக்கவில்லை, சுதந்திரம் அடித்தட்டு மக்களுக்கு கிடைக்கவில்லை, இந்திய மக்களுக்கு கிடைக்கவில்லை, சுதந்திரம் பார்ப்பனர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவர்கள் கோலோச்சுகிறார்கள், அவர்கள் அதிகாரத்துறையில் இருக்கிறார்கள். நம் சமூகத்து மக்கள் எந்த வகையிலும் மேலோங்கி வந்துவிடக் கூடாது, நல்ல நிலைமைக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் எல்லா உரிமைகளும் பறிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக குளித்தலை பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு போராட்டம் நடத்தினார்கள். என்ன போராட்டம் தெரியுமா? குறிப்பிட்ட பகுதியில் குளித்தலையில் செருப்பு போட்டு நடப்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. உயர் சாதி மக்கள் வகித்து வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதியில் காலணிகளை கையில் தூக்கி கொண்டுதான் அந்த பகுதியை கடந்து செல்ல வேண்டும் என்ற நிலை இருந்தது. சுதந்திரம் கிடைத்து எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்து விட்டது. நாமும் ஒரு இந்தியராக பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், சுதந்திர மனிதராக நடமாடிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பொது வீதியில் நடப்பதற்கு இவர்களெல்லாம் செருப்பு அணியக்கூடாது என்கின்ற தடை இருக்கிறது என்றால் எவ்வளவு கேவலமாக நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நம்மை அனுசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்திலே இந்த நிலை என்றால் சுதந்திரம் அடைந்து நான் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்த நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பட்டம் பெற்றவர்களாக, பதவியில் அங்கு வகிப்பவர்களாக, உயர் பதவியில் வகிப்பவர்களாக இருந்தும் கூட ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடந்து செல்வதற்கு செருப்பு போட தடை என்றிருந்தால் அந்த தடையை உடைக்க வேண்டும் என்றுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இன்றைக்கு செப்பல் போட்டு நடப்போம், முடிந்தால் தடுத்து பார் என்கின்ற ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தார்கள் இந்த கரூர் மாவட்டத்தில் குளித்தலையில். இன்றைக்கும் சில பகுதியில் இரட்டை டம்ளர் இரண்டு கிளாஸ் பயன்படுத்தக்கூடிய டீ கடைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் என்ன மனிதர்கள் தானே? பிறப்பால் உயர்வுதாலும் இருக்கிறதா?
நீயும் ஒரே இடத்தில் தான் பிறந்து வருகிறாய், செத்து போனால் ஒரே இடத்தில் தான் சாகிறாய், எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனால் மனிதன் மனிதனை பிரித்து வைக்கிறான் பாருங்கள். இஸ்லாம் சொன்னது பிறப்பால் உயர்வுதாழ்வு இல்லை, பிறப்பால் உயர்வுதாழ்வு கிடையாது என்கின்ற போதனையை உள்வாங்கியதன் காரணமாகத்தான் அரபகத்தில் இறங்கிய இஸ்லாம் முகமது நபியால் கொண்டு வரப்பட்ட மார்க்கம் உலகமெல்லாம் தழுவியது. அடித்தட்டு மக்களாய் நாம் சிக்குண்டு கிடக்கிறோம், அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றுதான் இந்த மண்ணை சார்ந்த நாங்கள் இஸ்லாத்தை தழுவி கொண்டிருக்கிறோம். முன்னூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களுடைய முன்னோர்கள் இந்த மார்க்கத்தில் பயணித்திருக்கிறார்கள். இந்த அளவும் கூட அந்த கொடுமை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்மை மனிதனாக பார்ப்பதே கிடையாது. உனக்கென்று தனி இருக்கை, உனக்கென்று தனி உபயோகம். என்ன கொடுமை பார்த்தீர்களா? சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இது தமிழ்நாடு என்று பெயர் வருவதற்கு முன்பாக, தமிழக மாநிலம் என்று அமைப்பதற்கு முன்பாக சென்னை மாகாணமாக இருந்தது. இந்த சென்னை மாகாணத்தில் ஆந்திராவில் ஒரு மாவட்டமும், கேரளாவில் ஒரு மாவட்டமும், கர்நாடகத்தில் ஒரு மாவட்டமும் தான் சென்னை மாகாணத்தோடு இருந்தது. மற்ற இடத்திலெல்லாம் அந்தந்த நில பிறப்புகள் அரசர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே சென்னை மாகாணத்தில் அடித்தட்டு மக்களுக்காக மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்படுவதற்கு முன்பாக வேலை வாய்ப்புகள், பதவிகள் அவர்களுக்கு இருந்தது, பொறுப்புகள் இருந்தது. அது அஞ்சல் துறையாக இருக்கலாம், தொடர் வண்டி துறையாக இருக்கலாம், எந்த துறையாக இருந்தாலும், காவல் துறையாக இருக்கலாம், அவர்களுக்கென்று ஒரு உரிமை இருந்தது.
மாத்திரை வச்சுரு, கரைச்சி குடிக்கணும். காய்ச்சல் அடிக்குது, பனியில வந்து இங்கே உட்காந்து எப்படி
நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் கிடைக்கிறது. ஒன்னரை மாதம் கூட பொறுக்க முடியவில்லை.
சொட்டர் கூட போதும்.
செப்டம்பர் மாதம் அந்த உரிமையை ரத்து செய்கிறார்கள். அவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து அறிவிக்கிறார்கள், அந்த தீர்மானமே செல்லாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது. தந்தை பெரியார் அடிக்கடி சொல்லுவார், பத்து சதவீத பத்து விழுக்காடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிகாரத்திற்கு சென்றவர்கள் தான் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும். எல்லோருக்கும் ஓட்டு கிடையாது.
சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் தான் வயது வந்த அனைவர்களுக்கும் ஓட்டுரிமை என்கின்ற உரிமம் நமக்கு கிடைத்தது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய முன்மொழிவால் முன்மொழிவால். அதற்கு முன்பு வரைக்கும் ஒன்றை நிலைச்சுவான்தாரர்களாக இருக்க வேண்டும், பட்டா பூமி வைத்திருக்க வேண்டும், அல்லது பட்டதாரிகளாக இருக்க வேண்டும். இவர்கள் இருவருக்கு மட்டும்தான் ஓட்டுரிமை. இவர்கள் சேர்ந்து கொண்டு வந்த இந்த நில உரிமை சட்டமாக இருக்கலாம், இவர்கள் கொண்டு வந்த தீர்ப்பாயமாக இருக்கலாம். அடித்தட்டு மக்கள் நிலைவரை கவனிக்க தெரியாதவர்கள், சாதாரண மக்கள் நிலைமையை புரிந்து கொள்ளாதவர்கள், இவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, ஆசைகள் என்ன, தேட்டங்கள் என்ன, இவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை அடித்தட்டு மக்கள் நிலையெல்லாம் உணராத பட்டதாரிகளோ அல்லது பட்டா பூமி வைத்திருக்கக்கூடிய மேதாவிகளோ சேர்ந்து இருக்கக்கூடிய முடிவை நாம் எப்படி மேற்கொள்ள முடியும், எப்படி வடிவமைக்க முடியும்?
சாமி பால் அம்மா கிட்ட பால் வேணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இருந்த அந்த உரிமையை சுதந்திரம் ஏற்கு கிடைத்தது?
பால்
இப்போதுதான் தந்தை பெரியார் சொல் உண்மையானது. சுதந்திரம் நமக்கு கிடைக்கவில்லை, பார்ப்பனர்களுக்கு தான் கிடைத்திருக்கிறது. எனவே இந்த அடித்தட்டு மக்களுடைய உரிமைகளை பறித்திருக்கிறார்கள். அந்த தீர்ப்பாயம் செல்லாது என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இதனால் தான் தந்தை பெரியார் கொதித்தெழுந்து கொண்டிருந்தார். ஒரு பண்ணையார் பூமியில் உழவு செய்து கொண்டிருந்த ஒருவர் திடீரென வேலை நீக்கம் செய்யப்பட்டு காலி செய்ய வேண்டும் என்ற நிலை வருகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் இவ்வளவு காலம் அந்த பூமியில் வேலை செய்து கொண்டிருந்தவனுக்கு திடீரென்று வேலை இல்லை என்று அனுப்புவது எந்த வகை நியாயம்?
பால் வாங்கிட்டாரு. பால் அப்புறம் உனக்கு வேணாமா? நீ வர.
அந்த நேரத்தில் மாவட்ட ஆட்சித் தலைவர் அணுகிறார்கள். மாவட்ட ஆட்சித் தலைவர் மலைசாமி என்கின்ற ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரி. அவர் பார்க்கிறார். இவர் நிலைமையை பார்த்து இவர் நிலைமையை பார்த்து ஐயோ பாவம், திடீரென்று இவரை இடத்தை காலி செய்ய சொன்னால் நாம் என்ன செய்ய முடியும்? எனவே அந்த பண்ணையாருக்கு எதிராகவும் இந்த பண்ணையால் வேலை செய்யக்கூடிய ஆளுக்கு ஆதரவாகவும் அவர் தீர்ப்பு சொல்லிவிடுகிறார் மாவட்ட ஆட்சித் தலைவர். உடனே உச்ச நீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? ஒன்று, மாவட்ட ஆட்சியர் சொன்ன தீர்ப்பு சரியில்லை என்று சொல்லியிருக்கலாம், மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம். உச்ச நீதிமன்றத்தில் இருப்பவர்கள் எல்லாம் பார்ப்பனர்கள் தான். சமீபத்தில் தான் தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த பதவிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தை சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இதுபோல் நமக்கு எதிராக தீர்ப்பு செய்யக்கூடிய நமக்கு எதிராக சொல்லக்கூடிய இதை மலைச்சாமி ஐஏஎஸ் பதவிக்கே தகுதி இல்லாவர், அந்த இடத்தில் அமர்வதற்கு இவருக்கு தகுதி இல்லை, உடனே அவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற தீர்ப்பை வழங்குகிறார்கள் என்றால் நம்மை எந்த அளவுக்கு மதிக்கிறார்கள், நமது படிப்பை எந்த அளவுக்கு மதிக்கிறார்கள் பாருங்கள். இதை பார்த்து கொதித்து எழுந்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பல்வேறு விஷயங்கள் லாகூரில் நடந்த ஒரு மாநாட்டில் இவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அதில் மூன்று விஷயத்தை சொல்லுகிறார்கள். அந்த மூன்றும் என்னவென்றால், ஒன்று, யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது. நம்முடைய முன்னோர்களான எழுத்துக்கள், கலைகளை அதை வளர்க்க வேண்டும், அதை நாம் பண்படுத்த வேண்டும், புண்படுத்தக்கூடாது, அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் தந்தை பெரியார் சொன்னார், இவர் தாழ்த்தப்பட்ட மக்களையோ இஸ்லாமிய மக்களுக்காகவோ கிறிஸ்துவ மக்களுக்காகவோ இது சட்டங்கள் கொண்டு வரவில்லை, இந்த கருத்து சொல்லப்படவில்லை. பிராமண சமூகத்தை பாதுகாக்கவும் அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த வேத நூல்களை பாதுகாக்கவும் தான் அவர்களுக்கு சாதகமாகத்தான் இந்த சட்டம் இவர்கள் போட்டிருக்கிறார்கள். எனவே இது சாதாரண மக்களுக்கு சாதகமான பதிவு அல்ல என்று கூடச்சுகிறார்கள். தோழர் சொன்னது போல பிராமணால் கஃபே, இந்த வாசகத்திற்கு எதிராக இதை ஏன் பிராமணர் கஃபே என்று போட வேண்டும் என்று பெரியார் சிந்தனையாக கேட்கிறார்கள். நாம் கேட்கலாம், அவன் பிராமன்ஸ் போட்டா என்ன போட, நமக்கு என்ன? அவரே கேட்கிறார், அந்த ஓனரே, நான் பிராமன்ஸ் போட்டிருக்கிறேன், உங்களுக்கு என்ன இருக்கு இதுல? நமக்கு அந்த யோசனை வரலாம், நமக்கு என்ன இருக்கு? அவர் செட்டியார் விடுதி போடலாம், நாடார் இல்லம் போடலாம், அவர் பிராமணர் கஃபே என்று அவர் தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த நேரத்தில் தந்தை பெரியார் சொன்னார், இந்த வீதியில் ஒரு பத்து வீடுகள் இருக்கிறது, பத்து குடும்பம் வசிக்கிறார்கள்.
பயங்கரமா.
ஒரு வீட்டில் மட்டும் இது பத்தினி இல்லம் என்று எழுதினால் மற்றவர்கள் எல்லாம் யார்?
அண்ணே அண்ணே
மற்றவர்கள் என்ன வேசிகளா? ஒரு வீட்டில் மட்டும் இது பத்தினி இல்லம் என்று சொன்னால் மற்றவர்களை நீ எப்படி புண்படுத்துகிறாய்?
பேசிட்டு என்ன
இந்த பிரிவினை இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் திராவிட சிந்தனையை தந்தை பெரியார் போன்ற சிந்தனைகள் உள்வாங்கிய இளைஞர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் சட்ட எரிப்பை நாங்கள் நகலை எரிக்கப் போகிறோம். இந்த சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான் எழுதினார்கள். அது முழுக்க கொளுத்துவது என்று தந்தை பெரியார் முன் வரவில்லை. அதில் வரக்கூடிய பதிமூணாவது பிரிவு, இருபத்தி ஐந்தாவது பிரிவு, இருபத்தி ஆறாவது பிரிவு தான் பிராமண சமூகத்திற்கு சாதகமாக இருக்கிறது. அந்த பிரிவால் தான் இன்றைக்கும் சாதாரண மக்கள் கோயில்களில் அர்ச்சராக முடியவில்லை. அந்த சட்டம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. எனவே அந்த மூன்று பிரிவுகளை கொளுத்துவதற்காகத்தான் முன் வந்தார். அந்த நேரத்தில் சொன்னார்,
நான் போத்துக்கிறேன்.
ராமர் படத்தை இதற்கு முன்பாக நாம் எரித்தோம், அதிலும் பத்தாயிரம் நபர்கள் கலந்து கொண்டார்கள்.
என்னன்னு
அந்த நேரத்தில் நமக்கு அவர்கள் என்ன வழக்கு தொடுத்தார்கள்? மாநகர ஆட்சியின் குப்பைகளை ராமர் படத்தை எரித்ததற்கு வழக்கு போடுகிறார்கள். எப்படி? மாநகராட்சியின் குப்பைகளை அனுமதி இல்லாமல் எரித்ததற்காக வழக்கு. அதற்கே ஒரு வழக்கு சரியாக போட முடியவில்லை, இதற்கு என்ன வழக்கு போட போகிறீர்கள் என்று கேட்டுவிட்டு தான் எரித்தார். உடனடியாக பதினைந்து நாட்களில் இவர்கள் சட்டம் கொண்டு வருகிறார்கள். மூன்று ஆண்டு கடும் சிறை தண்டனை வரும் என்று ஒரு சட்டத்தை இயற்றுகிறார்கள். மூன்று ஆண்டுகள் கடும் சிறை தண்டனை நடக்கும் கிடைக்கும் என்று தெரிந்தே இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டால், தோழர்களம் மீட்டிங்கில் கலந்து கொண்டால் சட்டம் பாயலாம், சிறை செல்லலாம், எதற்கும் தயாராக இருக்கக்கூடிய போராட்ட வீரர்கள் இங்கே வீற்றிருப்பது போல அன்றைக்கு தந்தை பெரியார் சொல்லுகிறார், மூன்று ஆண்டுகள் கடும் சிறை தண்டனை இருக்கும். அந்த சிறை தண்டனை அனுபவிக்க தயாராக உள்ளவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளலாம் என்று அறிவிக்கிறார். அந்த நேரத்தில் மூன்று ஆண்டுகள் கடும் சிறை தண்டனை என்று தெரிந்தே சட்ட நகல்களை எரிக்க முன் வருகிறார்கள். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட நபர்கள், இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள் குடும்பத்தோடு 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 வந்து சட்ட நகலை எரித்து எங்களை கைது செய்யுங்கள், நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று முன் வந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு ஊர்ல நூத்தி நாற்பது பேர் அந்த களத்துல எரித்து விட்டு போறாங்க ஸ்டேஷனுக்கு. அவன் சொன்னா ஒரு அஞ்சாறு பேர் போதும் பாக்குறான். இல்ல இல்ல, நாங்க எல்லாருமே சிறை தண்டனைக்கு தயாராகிட்டோம், நாங்கெல்லாம் வீட்டுக்கு போக முடியாது, எங்களை கைது செய்யுங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கிறாங்க.
அவன் நாற்பது பேரை வேணா கைது செய்யறங்கிறான். இந்த நூத்தி இருபது பேர் உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதுறாங்க. நாங்க சட்ட நகலை எரிச்சோம், தெரிந்தே எரிச்சோம், மூன்று ஆண்டு சிறை தண்டனைக்கு தயாராக இருக்கிறோம். காவல்துறை மறுக்கிறது, உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதுறாங்க. எவ்வளவு துணிச்சல் இருந்திருந்தால், எவ்வளவு தைரியம் இருந்திருந்தால், எதையும் எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த இழிநிலை போக்க வேண்டும், அடித்தட்டு மக்கள் நிலை மாற வேண்டும் என்பது போல இந்த இழிநிலை போக்குவதற்காக வேண்டிய கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக நிறைமாத கர்ப்பிணி கைதாகி மூன்றே நாட்களில் குளித்தலை சிறைச்சாலையில் பிள்ளை பெற்றெடுக்கிறார் என்றால் அவர்களுக்கெல்லாம் எந்த அளவிற்கு அவர்கள் ஒடுக்கப்பட்டிருப்பார்கள். இந்த பிராமண சமூகத்தால் இவர்களை கொடும் சரி கொடும் பாவிக்கு ஆளாக்கப்பட்டிருப்பார்கள். எனவே நான் தந்தை பெரியாரின் சொல்லை கேட்டு, தந்தை பெரியாரின் சொல்லை மதித்து, குடும்பம் குடும்பமாக குடும்பம் குடும்பமாக மாமனார் மாமியார் நாத்தனார் தன் பெற்றெடுத்த பிள்ளை மகன் மகள் பெண் குழந்தைகள் எந்த பாரபட்சம் இல்லாமல் அவர்களின் நகலை எரித்து இந்த போராட்டத்திலே பங்கெடுத்தார்கள். இது அன்பு சகோதரர்களே, இந்திய காலகட்டத்தில் ஒரு சாதாரண செய்தி என்றால் நாம் பயப்படுகின்றோம், வீதிக்கு வருவதற்கு அச்சப்படுகிறோம். நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருக்கிறோம். இந்த நிம்மதியும் பாதுகாப்பும் பல்வேறு உயிர் பலிகளுக்கு அப்பால் நமக்கு கிடைத்தது. நாமும் வெள்ளை சட்டை அணிந்து, நாமும் அரசு உத்தியோகத்தில் சரிக்கு சமமாக அமர்ந்து பதவி வகித்து, நானும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, நானும் ஒரு டிஎஸ்பி, நானும் ஒரு வழக்கறிஞர், நானும் ஒரு தாசில்தார் என்று சொல்லக்கூடிய நிலை நமக்கு வந்திருக்கிறது என்றால் சாதாரணமாக கிடைத்ததல்ல. நம்மை போன்ற நம்மை போன்ற பல நபர்களில் இன்னுயிரை நீத்து அரசு சட்டத்தை எரித்து போராட்டங்கள் நடத்தி எதற்கும் தயார். இந்த சமுதாய நிலை மாற வேண்டும், இவர்கள் நிலை உயர வேண்டும். செருப்பு தைக்கிறவன் பிள்ளை செருப்பு தான் தைக்க வேண்டும் அல்ல, அவன் ஆடாட வேண்டும், அதிகாரத்திற்கு வர வேண்டும். அதற்கு அவர்கள் சவால் விட்டு தன் உயிரை நீத்ததின் காரணமாக கிடைத்ததின் பரிசுதான் இன்றைக்கும் நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு வழிகாட்டுகிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு உயர்ந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். கடன் வாங்கியாவது வட்டிக்கு வாங்கியாவது நம்முடைய பிள்ளை பத்து அல்ல பனிரெண்டு அல்ல டிகிரி அல்ல, அவன் ஒரு அரசு உத்தியோகத்திற்கு சென்று அதிகாரியாக அமர்ந்து அவன் ஆர்டருக்கு பின்னால் வேலை செய்யக்கூடிய நபர்கள் வர வேண்டும் என்று இன்றைக்கு நாம் முனைகிறோம் என்றால், அன்றைக்கு தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் இந்த தேசத்திலே பங்காற்றியதின் விளைவுதான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
சிறுவர்கள் இருவர்கள் போய் நீங்கெல்லாம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு போங்க, உங்களெல்லாம் நாங்க விட்டுருவோம் என்று சொல்கிறார்கள். நீதிபதி அவர் சொல்றாரு. அந்த பசங்க சொல்றாங்க, இல்லை இல்ல, நாங்களும் ஜெயிலுக்கு போவோம், எங்களையும் கைது பண்ணுங்க, நாங்க திரும்பி போகலாம் வரல. ஒரு பெண் பிள்ளையை பார்த்து, ஒரு வீர மங்கையை பார்த்து கேட்கிறார்கள், ஏமா நீ ஒரு பாண்டை எழுதி கொடுத்துட்டு போகலாமா? இல்லை இல்லை, நாங்க எழுதி கொடுத்து போனாலும் மறுபடியும் எரிப்போம், மறுபடியும் உள்ள வருவோம். ஒரு பையன் கேட்கிறான், அங்கிள் அங்கிள், நீதிபதியை பார்த்து கேட்கிறான், அங்கிள் அங்கிள், நேரு மாமா கூட, மாமா மாமா என்று அழைக்கிறான். மாமா, நேரு மாமா கூட அதிக தண்டனை வழங்க வேண்டும் சொன்னாங்க, நீங்க ஏன் மாமா இரண்டு வருஷம் தண்டனை தர்றீங்க? ஒரு பையன் கேட்கிறான். எந்த அளவுக்கு நம்முடைய இளம் சிறார்களுக்கு தந்தை பெரியாருடைய கொள்கைகளையும் புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்திட்டங்களையும் சொல்லிக் கொடுத்து வார்த்தெடுத்திருப்பார்கள். இன்றைக்கு இதை பற்றி பேசுவதற்கே யோசிக்க வேண்டியிருக்கிறது. திருப்பூர் மாநாட்டிலே ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் கோட்சே என்கின்ற நபரால், பிராமண சமூகத்தை சார்ந்த கோட்சே என்ற நபரால் காந்தியடிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்ற செய்தியை சொல்கின்ற பொழுது டிஎஸ்பி வந்து தடுக்கிறார். அதெல்லாம் ஏன் சொல்றீங்கன்னு. ஏன் பொய்யா சொல்றோம், வரலாறு தானே சொல்கிறோம். இன்றைக்கு பாட புத்தகத்தில் காந்தியடிகள் இன்ன நாளில் இறந்து போனார், என்ன நோய் வந்து செத்தாரோ தெரியல, இல்ல என்ன ஹார்ட் அட்டாக் வந்து என்ன பிரச்சனை வந்து செத்தாரோ தெரியல. அவன் பாட புத்தகத்துல பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறான், படுகொலை செய்யப்பட்டார், கொலை செய்யப்பட்டார், ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய சார்ந்தவர் இவர்தான் கொலை செய்தார் என்ற செய்தியை வளர்ந்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக வேண்டிய வரலாறுகள் மறைக்கப்படுகிறது. அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு தலித் சமூகத்தை இஸ்லாம் சமூகம் அரவணைக்கிறது, ஆற தழுவுகிறது. இன்றைக்கு தலித் சமூகத்தை கிறிஸ்துவ சமூகம் வரவேற்கிறது. கிறிஸ்துவ சமூகம் இல்லை என்றால் கிராமம் முழுக்க கல்வி சேவை கிடைத்திருக்காது, மருத்துவம் கிடைத்திருக்கிறது. கிராமம் கிராமமாக சென்று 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 மருத்துவ சேவை செய்திருக்கிறார்கள், கல்வி ஸ்தாபனத்தை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் அந்த முதிர் கன்னிகளை நம்ப வைத்து ஏமாற்றி இது போன்று பிரசவ பேர்காலம் என்று கன்னியாஸ்திரி என்கின்ற பெண்கள் திருமணமே செய்யாமல் இறை பணிக்காக தன்னை அர்ப்பணித்து திருமணமே செய்யாமல் வாழ்நாள் எல்லாம் கர்த்தருக்கு பணி செய்ய வேண்டும் என்று பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய கன்னியாஸ்திரி பெண்கள், அந்த கன்னியாஸ்திரி பெண்களை இரவு நேரத்திலே எங்கள் வீட்டிலே ஒரு அவசரம் பிரசவம் நடக்க இருக்கிறது வாருங்கள் என்று நம்ப வைத்து ஏமாற்றி அந்த பெண்களை அழைத்துக் கொண்டு போய் கற்பழித்து கொடூரமாக கொலை செய்த கொலை குற்றவாளிகள் இந்த பயங்கரவாதிகள்.
ஒரிசாவிலே ஒரு கிறிஸ்துவ பாதிரியாரை உயிரோடு கொளுத்தியவர்கள். என்ன காரணம் தெரியுமா? மக்களை சிந்தித்து வைத்து விடக்கூடாது, மக்களை சிந்தனைக்கு தூண்டிவிடக்கூடாது, மக்களை மடமையாகத்தான் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால தான் இன்னும் சில நாட்களில் இந்த பிஜேபி கட்சி எப்படியாவது தமிழகத்திலே கால் ஊன்றலாம் என்று நினைக்கிறது. அதற்காக ரஜினிகாந்தை திட்டமிட்டு முன்மொழியை பார்த்தார்கள், பின்வீட்டு வழியாக வந்து பேசி பார்த்தார்கள். நடிகர் ரஜினிகாந்த் புரிந்து கொண்டார். வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு நடிகர் விஜயை பார்த்து விஜயிடம் கள்ள தொடர்பு வைத்திருக்கிறார்கள். விஜய் சொல்கிறார், என்னுடைய அரசியல் எதிரி திமுக என்று. திமுகவிற்கு அரசியல் எதிரி என்கின்ற ஏதாவது ஒரு நாலு கருத்தை சொல்ல முடியுமா? இதற்காகத்தான் நாங்கள் திமுகவை எதிர்க்கிறோம், இதற்காகத்தான் எங்களுக்கு திமுக பிடிக்கவில்லை, இந்த நாட்டை வஞ்சிக்கிறது, எனவே நாங்கள் திமுக எதிர்க்கிறோம் சொல்ல முடியுமா? பிஜேபி எதிர்ப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. ஒரிசாவிலே இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக அழைத்து வந்தார்கள், கொடூரமானவர்கள். ஒரிசாவில் போய் முகம் காட்ட வக்கில்லாத பாரத பிரதமர் தமிழகத்திற்கு ஓடோடி ஓடி வருகிறார். இது போன்ற அப்பாவி மக்கள்களை நம்ப வைத்து நடிகன் முகத்தை காட்டி ஏமாற்றி எப்படியாவது திராவிட சிந்தனையை குழி தோண்டி புதைத்து விடலாம் என்று கனவு காணுகிறார்கள். ஆனால் இது போன்ற தோழர்கள் இருக்கின்ற வரைக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கின்ற வரைக்கும், திராவிட சிந்தனை உள்ள பெரியார் பாசறை தோழர்கள் அவ்வப்போது அவ்வப்போது ஊர்ந்து வளர்ந்து எதிர்த்து எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் அந்நிய கைக்கூலிகளை குழி தோண்டி புதைக்க தயாராக இருக்கிறோம் என்கின்ற வீரியத்தோடு வரக்கூடிய இது போன்ற இளைஞர்கள் இருக்கின்ற வரைக்கும் தமிழகத்திலே அவர்கள் காலூன்றவே முடியாது, தாமரை மலரவே மலராது. மீண்டும் நல்லாட்சியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒரு சிறப்பான ஆட்சியை இதே மக்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நமக்கு தர இருக்கிறார் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி, நாமும் சிறுத்தைகளாக, பெரியாரின் சிந்தனையாளர்களாக, திகாவின் தொண்டர்களாக வடிவமைத்து நம்முடைய பிள்ளைகளை உருவாக்குவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.